M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
మా మమ్మీ వాళ్ళు తిరుపతి వెళ్ళొచ్చారు. తిరుమల కొండ మీద గుట్కా, అంబర్ నిషేధం. కానీ లడ్డు తయారు చేసే వాళ్ళు మాత్రం యథేచ్ఛగా తింటున్నారు. ఈ పొట్లం అదే.
உலகெங்கும் உள்ள பக்தர்களால் மிகவும் புனிதமாக கருதப்படும் திருப்பதி லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்படுவதாக எழுந்த சர்ச்சையே இன்னும் அடங்காத நிலையில் பக்தர் ஒருவர் வாங்கிய லட்டுவில் குட்கா பாக்கெட்டும் சிகரெட் துண்டுகளும் கண்டறியப்பட்டுள்ளது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானாவின் கம்பம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லக்கூடம் பஞ்சாயத்து பகுதியில் வசித்து வருகிறார் பத்மாவதி என்ற பெண்மணி. இவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி தனது உறவினர்களுடன் திருமலை சென்று தரிசனம் செய்துவிட்டு லட்டு பிரசாதத்தை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்பியுள்ளார். தன் உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள நண்பர்களுக்கு லட்டு பிரசாதத்தை வழங்கலாம் என்று லட்டுவை எடுத்தபோது அதிர்ந்து போயுள்ளார் பத்மாவதி. வழக்கமாக திருப்பதி லட்டுவை உடைத்தால் அதில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் தான் வரும். ஆனால் பத்மாவதி உடைத்த லட்டுவில் குட்கா பாக்கெட்டும் சிகரெட் துண்டுகளும் இருந்துள்ளது. இது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புனிதமான பிரசாதமாக கருதப்படும் திருப்பதி லட்டு தயாரிக்கும் இடத்தில் குட்கா மற்றும் சிகரெட் பயன்பாடு நடந்திருந்தால் அதுவே தவறு என்ற நிலையில் லட்டுவிலேயே அது கலந்து வருகிறது என்றால் எப்படி, என்னதான் நடக்கிறது திருப்பதியில் என்ற கேள்வியை பக்தர்கள் எழுப்பியுள்ளனர். ஏற்கனவே திருப்பதி லட்டு தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக பீஃப் மற்றும் பன்றி இறைச்சியின் கொழுப்புகள் பயன்படுத்தப்படுவதாக வெளியான தகவல் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது குட்கா மற்றும் சிகரெட் துண்டுகள் லட்டுவில் கண்டறியப்பட்ட விவகாரம் மேலும் சர்ச்சையை அதிகரித்துள்ளது. உண்மையிலேயே tirupati laddu சுகாதாரமான முறையில் தான் தயாரிக்கப்படுகிறதா என்ற கேள்வியையும் அது எழுப்பியுள்ளது.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.